சில அடுத்த எபிசோடில் எதை பற்றி பார்க்க போனால், ஸ்டுடியோவில் அம்மா ரோகிணி கிட்ட கொடுத்த அந்த 2 லட்ச ரூபா பணம் எனக்கு ரொம்ப அர்ஜென்ட்டாக வேணும், நீ கொடுத்த டைம்லாம் உனக்கு ரொம்ப முடிஞ்சு போச்சு, எனக்கு என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு தெரியாது, எனக்கு இன்னும் 2 நாளில் பணம் வேணும்னு சொல்கிறாங்க. ஆண்டி என்னால் இப்போ கொடுக்க முடியாது, அதெல்லாம் எனக்கு தெரியாது ரோகிணி, எனக்கு பணம் வச்சு ஆகணுன்றாங்க. ரோகிணி நினச்சிக்கிட்டே இதை நினச்சிக்கிட்டே ஹாஸ்பிட்டலில் போய்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தா சீதா வேலை பார்க்குற ஹாஸ்பிட்டலில் சீதா கிட்ட பணம் கொடுத்து இதை டெபாசிட் பண்ண சொல்லி அனுப்புகிறாங்க. அதை ரோகிணி பார்க்குறாங்க. இப்போதுக்கும் நம்ம தேவைப்படுது இந்த 5 லட்ச ரூபா, எப்படியாச்சும் நம்மளால் எடுக்க முடியுமான்னு அவங்களோட தெரிஞ்ச அடியாள் மூலியமாக அந்த பணத்தை முடியுமான்னு சொல்லி பார்த்துட்டு அதே மாதிரி அவங்க போகும்போது அவங்க பின்னாடி இந்த பைக்கில் 2 பேர் ஆளை ரெடி பண்ணி அனுப்பிச்சு அந்த பணத்தை பிடிங்கிடுறாங்க. அது பின்னாடியே வந்துட்டு இருக்காங்க மீனா. இதை பார்த்தோன்னே அவங்க கையில் பிடுங்கிட்டு போகிறத பார்த்துட்டு உடனே அவங்க வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணி, எங்க இந்த மாதிரி ரூட்டில் வந்து நம்ம சீதா கிட்டேருந்து பணத்தை பிடுங்கிட்டு போகிறாங்க, உடனே அவங்கள பிடிங்கன்னும் போது சரி சீதான்னு சொல்லிட்டு அவரும் வேகமாக போயிட்டு அதை பிடுங்கிட்டு சீதா கிட்ட மீனாவும் முத்துவும் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. உடனே நான் உங்ககிட்ட சண்டை போட்டேன், நல்ல பேர் வாங்குறதுக்கோசம் நீங்களே ஆளை வச்சு பண்ணிவிட்டு அதை என்கிட்ட கொடுத்து நல்ல பேர் வாங்கலாம்னு நினைக்கிறாங்களா, இன்னும் நீங்கள் திருந்தவே மாட்டீங்களா, பண்ண தப்புக்கு கொஞ்சமாச்சும் பிராயச்சித்தம் பண்ண நினைங்க அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க.